கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி வாசகம் மத்தேயு பன்னிரெண்டாவது அதிகாரம் பதினான்கு முதல் இருபத்தொன்று வரை உள்ள இறை வசனங்கள். இதில் குறிப்பாக பரிசேயர்கள் இயேசு கிறிஸ்துவை எப்படி கொல்லலாம் என்று வழி தேடிக் கொண்டிருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து மக்களை பார்த்து அவர் எல்லோரையும் அவர் குணமாக்கினார். தம்மை குறித்து வெளிப்படையாக பேச வேண்டாம் என அவர்களிடம் அவர் கண்டிப்பாக சொன்னார். ஜீசஸ் பல இடத்துல நம்ம இதை சொல்கிறத பார்க்குறோம். அதிகமாக தன்னை குறித்து வெளியில் வெளிப்படையாக பேச வேண்டாம். ஏன்னா அவரை பற்றி அதிகமாக மக்கள் புகழும் பொழுது பரிசேயர்கள் சதுசேயர்கள் இயேசு கிறிஸ்து ஒழித்து கட்டுறதுக்கான எல்லா காரியத்தையும் செய்ய முயற்சி பண்ணுறாங்க. இயேசு கிறிஸ்து இறப்பதை குறித்து கவலை இல்லை. ஆனால் இயேசு பிதா குறிப்பிட்ட நேரத்தில் தாம் உயிரை விட வேண்டும். அப்போ ஜீசஸுடைய மைண்டில் எல்லாம் இருந்தது, எப்படி நான் பிதாவுடைய திட்டங்கள் முழுவதையும் நிறைவேற்றி சிலுவையிலே தன்னுடைய வாழ்க்கையை முடிப்பது என்பது தான். அதற்கு இது இடைஞ்சலாகி விடக்கூடாது, மக்கள் போய் தன்னை குறித்து அறிவிப்பது அதற்கு இடை இடையூறாக இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் ஜீசஸ் இந்த ஒரு வார்த்தையை சொல்கிறாரு. அப்போ பாருங்கள், இயேசு கிறிஸ்துடைய மனநிலை எல்லாம் எல்லாமே வந்து பிதாவுடைய சித்தத்தை பெர்ஃபெக்டாக பண்ணி முடிக்கணுன்றதுலாம் இருந்தது. மற்ற எதை குறித்தும் அவர் கவலைப்படவில்லை. பேதுரு இயேசு கிறிஸ்துவை கடிந்து கொள்ளும் பொழுது, குறிப்பாக ஜெருசலேம் போகணும், தான் தான் இறக்க வேண்டும், மூப்பர்களிடம் கையளிக்கப்பட வேண்டும் என்று சொல்லும் பொழுது பேதுரு இயேசு கிறிஸ்துவை தனியாக கூப்பிட்டு கடிந்து கொள்கிறார். உலகபூர்வமாக பார்த்தீங்கன்னா நம்மோடு இருப்பவர் நமக்கு ஒரு பிரச்சனை வரப்போகுதுன்னு சொல்லும்போது, உனக்கெல்லாம் அப்படி வரக்கூடாதுன்னு சொல்லும்போது நம்ம மகிழ்ச்சி அடைவோம். ஆனால் இயேசு கிறிஸ்து இந்த இடத்தில் அவருக்கு பின்னால் இருந்த சாத்தானை துரத்துகிறார். அப்பாலே போய், சாத்தானே, நீ எண்ணுவது கடவுளுக்கு உகந்ததாக இல்லை. சரி, அதுதான் கடவுளுடைய திட்டத்திற்கு உகந்ததாக இல்லாதனால் அங்கு பேதுருவை கடிந்து கொள்கிறார். அதே நேரத்தில் கெத்செமனேயில் பாருங்கள், யூதாஸ் வந்து காட்டி கொடுக்குறார் ராபின்னு சொல்லி. அப்போ இயேசு கிறிஸ்து யூதாஸை எப்படி அழைக்கிறாரு? நண்பனே, முத்தமிட்டா என்னை காட்டி கொடுக்கிறார். இங்கே யூதாஸ் அழைக்கிற அழைப்பு பார்த்தீங்களா, நண்பனேன்றாரு. எதனால நண்பனேன்னு சொல்கிறாரு? பிதாவுடைய திட்டம் நிறைவேறுவதற்கு நிறைவேறுவதற்கு யூதாஸ் காட்டி கொடுப்பது உதவியாக இருக்கிறது. அப்போ அவருடைய இயேசு கட ஜீசஸுடைய எண்ணம் எல்லாம் பிதாவின் கட்டளைகளை, சித்தத்தை குறிப்பிட்ட காலத்தில் குறிப்பிட்ட நேரத்தில் அதை நிறைவு செய்ய வேண்டும் என்பதுதான். நம்முடைய எண்ணம் இது மாத்திரம் இருந்தால் நாம் கடவுளுக்கு உகந்த ஒரு பாத்திரமாக மாற முடியும். எது உண்டாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் நாம் ஆண்டவரை மாட்சிப்படுத்துகிறோமா? ஆண்டவரின் திட்டத்தை நாம் செய்கிறோமா? அவர் குறிப்பிட்ட நேரத்தில் அவர் குறித்த காரியங்களை நாம் செய்து முடிக்கிறோமா என்பதில் நாம் கண்ணும் கருத்துமாக இருந்து கடவுளின் திட்டத்தை இந்த உலகத்தில் நிறைவேற்றுவோம். ஆமென்.